அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சென்ற நூற்றாண்டு இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திலே மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பேச்சாளர்களும் பாடலாசிரியர்களும் நிறைய பேர் உருவானார்கள். அப்படிப்பட்ட கவிஞர்களுக்குள்ளே சிகரம் வைத்தாற் போல் நாட்டுடைமை ஆக்கப்பட்ட பல்வேறு பல நூறு கவிதை பாடல் தொகுப்புகளுக்கு உரிமையாளராக விளங்குபவர்தான் நாட்டுக் கவிஞர், நம்முடைய தேசிய கவிஞராக அறியப்படும் திரு சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். பதினோரு வயது ஆகியிருந்த காலத்தில் எட்டயபுரம் சமஸ்தானத்திலே இருந்த புலவர்கள் எல்லோரும் இவருடைய TAMIL மொழி புலமையை பார்த்து கொண்டாடி அன்னை கலைவாணியின் அருளை முழுமையாய் பெற்றவர் இவர் என்று இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை கொடுத்தார்கள் என்றால் இவருடைய சொல்வன்மையை எத்தனை தூரத்திற்கு புகழ முடியுமோ அத்தனையும் புகழலாம். வானளாவி நிற்கும் இவருடைய பெருமையும் புகழும் காலம் உள்ள அளவில் இருக்கும் என்றாலும் அது மிக இல்லை. இத்தனை புகழ் நிறைந்த இந்த மாபெரும் கவிஞன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அன்றைய ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணத்திலே திருநெல்வேலி மாவட்டமாக அறியப்பட்ட அந்த பகுதிகளில் எட்டயபுரம் என்ற ஒரு சமஸ்தானத்திலே அந்த சமஸ்தானத்தின் தலைநகரமாக விளங்கிய எட்டயபுரம் நகரிலே பிறந்தார். அது இன்றைய தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. இவருடைய தந்தையார் திரு சின்னசாமி ஐயர், தாயார் லட்சுமி அம்மையார். இவருடைய தாயார் இவர் ஐந்து வயது குழந்தையாக இருந்தபோது இயற்கை எய்தினார். அதனால் இவரை சிறு வயதிலே பார்த்து வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இவர் தந்தைக்கும் பாட்டிக்கும் வாய்த்தது. இவருடைய தந்தையார் இவர் நன்கு கற்றுத் தேர்ந்து ஆங்கிலம் மற்றும் கணிதத்திலே நல்ல புலமை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆயினும் பாரதியினுடைய விருப்பமெல்லாம் தமிழிலும் கவிபாடுவதிலும் தான் இருந்தது. இவருடைய கவிபாடும் திறமையைக் கண்டு மெச்சிக் கொண்டாடினார் அப்போது இருந்த எட்டயபுரம் சமஸ்தானத்தின் அரசர். அவையிலே இவரை விளையாட்டாக பாடல் பாடச் சொல்லி கேட்டு மகிழ்ந்த புலவர்கள் அநேகம் பேர்கள் உண்டு. சிறுபிள்ளைதானே இவன் என்று நினைத்து இவரை நகையாட முனைந்து தோற்றுப்போன புலவர்களும் கூட உண்டு. இத்தனை சீரும் சிறப்புமாக இவருடைய சிறுவயது கழிய விதிவசத்தால் இவர் தந்தையையும் இழந்தார். பெரும் நிதிச்சுமை அதனால் இவர் துன்பப்பட்ட நிலையில் எட்டயபுரம் அரசருக்கு தன்னுடைய நிலையை எடுத்துச் சொல்லி தனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு கடிதம் எழுத எட்டயபுரம் அரசரும் இவருடைய நிலையை அறிந்து கொண்டு அரசவையிலே இவருக்கு பணி கொடுத்தார். அதிலே சில மாதங்கள் இருந்து பணியாற்றிய பாரதிக்கு அவரினுடைய உறவினர்கள் மூலமாக வாரணாசி நகரத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது.
அங்கே அவருடைய தமக்கையார் மற்றைய உறவினர்கள் எல்லோரும் சமஸ்தான அரசர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த கட்டளைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அங்கே சென்ற இவருக்கு வாழ்க்கை பல்வேறு பாடங்களையும் கற்பித்து கொடுத்தது. எட்டயபுரத்தில் அந்த சிற்றூரிலே சமஸ்தானம், குடும்ப நிலை இதிலேயே இருந்த இவருக்கு உலகம் மிகவும் பெரியது என்பதை வாரணாசி புனித தலம் இவருக்கு அறிவுறுத்தியது. கங்கை கரையும் அங்கே நிகழ்ந்து வந்த அத்தனை வைபவங்களும் காசியினுடைய பாரம்பரியமும் வாழ்க்கை முறையும் இவருக்குள்ளே பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியது என்று கூறலாம். அங்கே இருந்த காலத்தில்தான் இவர் அடிப்படை வேத கல்வி முதலியவற்றையும் கற்றுத் தேர்ந்தார். அங்கே வட இந்தியர்களோடு உறவாடி வந்த காலத்தில்தான் இவருக்கு தலைப்பாகையை முண்டாசு கட்டி கொள்ளக்கூடிய வழக்கமும் ஏற்பட்டது. அடர்ந்த தாடியோடு இவருடைய தோற்றமும் அங்குதான் முடிவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் ஆரம்பத்தில் மீண்டும் எட்டயபுரத்திற்கு வந்த இவர் திருமணம் செய்து கொண்டு அங்கிருந்தபடியே தன்னுடைய எழுத்துப் பணியை பார்த்து வந்தார். இதற்கிடையே சுதந்திரம் குறித்த பேச்சு நாடெங்கிலும் பரவியிருக்க அதிலே இவரும் ஆர்வம் காண்பித்து சமுதாயத்திலே இந்திய சமுதாயத்தினுடைய சீர்மையும் பாரத தேசத்தின் பாரம்பரியமும் மிகவும் பழமையான இந்த சிறப்புகளெல்லாம் அழியாமல் பாதுகாக்க வேண்டுமென்றால் அந்நியர்கள் கைப்பிடியிலிருந்து இந்த நாட்டின் அரசாங்கம் நம்முடைய சுதந்திர இந்தியாவாக ஸ்வராஜ்யமாக மாற வேண்டும் என்று கனவு காணத் தொடங்கினார். அந்த கனவிலே இவர் கண்ட காட்சிகளையெல்லாம் அற்புத பாடல்களாக வெளியிட்டார். சிறு காலத்திலேயே இவருடைய பாடல்களுக்கு பெரும் ரசிகர்கள் சேர்ந்து விட்டார்கள் என்றே சொல்லலாம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் ஆரம்பத்திலே காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு அவ்வப்போது ஆண்டுதோறும் அங்கே காங்கிரஸ் கட்சியார்கள் ஏற்படுத்தி நடத்தும் கூட்டங்களில் கலந்து கொள்ளத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாரணாசி நகரிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போதுதான் சகோதரி நிவேதிதா அம்மையாரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக வாரிசாக கருதப்படும் சகோதரி நிவேதிதா அம்மையாரை பாரதியார் சந்தித்த அந்த காலப்பொழுது அவர் வாழ்க்கையிலே பல்வேறு மாற்றங்களையும் ஏற்படுத்தியது என்று கொள்ளலாம். அதிலே குறிப்பாக அவர் வழங்கிய அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு பாரதி அவரையே தம்முடைய குருவாக பார்க்கத் தொடங்கினார். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு சூரத் நகரிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் கூட்டத்தில் பாரதி அவர்கள் கலந்து கொண்டார். அப்போதுதான் காங்கிரஸில் தலைவர்கள் இரண்டு பகுதிகளாக பிரிந்து மிதவாதம் பேசக்கூடியவர்கள் ஒருபுறமும், இங்கே போராட்டத்தின் மூலம்தான் சுதந்திரம் அடைய முடியும் என்று வாதங்களை முன்வைத்த லோகமான்ய திலகரின் தலைமையிலே ஒரு பகுதியுமாய் பிரிந்தது.
கருத்து வேறுபாட்டாலே இப்படி பிளந்திருந்த அந்த காங்கிரஸ் கட்சியில் அவரவர் மனதிற்கு சரியாகப்பட்ட பகுதியோடு மற்றவர்களும் இணைந்து கொண்டார்கள். அதிலே சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள் லோகமான்ய திலகரின் தலைமையின் கீழே இயங்க இருந்த அந்த தீவிரவாத போக்கு, அதாவது போராட்ட குணத்தோடு கூடியிருந்தால்தான் இங்கே நாம் சுதந்திரம் அடைய முடியும் என்று கருதிய அந்த கட்சியின் பக்கம் சேர்ந்தார். அதிலேயே வ உ சிதம்பரம் பிள்ளைகள் அவர்களும் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டில்தான் வ உ சிதம்பரம் பிள்ளை பெரும் பொருட்செலவிலே தனியே தமக்கான ஒரு கப்பல் நிறுவனம் வேண்டும், அதுவும் சுதேசி கப்பலாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே பிரயாணம் செய்யக்கூடிய கப்பலாக இருக்க வேண்டும் என்று அதற்காக ஒரு நிறுவனத்தையும் தொடங்கினார். அதிலே அவருக்கு உதவி செய்யும் நிலையில் திரு பாரதியார் அவர்கள் அந்த செய்தியை எல்லோரும் அறிந்து கொள்ளும் விதமாக பிரகடனம் செய்தார். இவர் சிறுவயதில் வாரணாசியிலிருந்து மீண்டு வந்தபோதே அச்சுத் தொழிலிலும் எழுத்து பணியிலும் தன்னை இணைத்து கொண்டார். இவருடைய வாழ்நாளிலேயே இவர் சுதேசிமித்ரன், தி இந்து, பாரதம் முதலிய பல்வேறு நாளேடுகளில் பணி செய்தும் நடத்தியும் வந்து அதன் மூலமாக நல்ல அனுபவம் அடைந்திருந்தார். ஊடகத்தின் மூலம்தான் மக்களை சென்று அடைய முடியும் என்பதை அறிந்து கொண்டு அந்த துறையிலே ஓவியம் தீட்டுவது, கவிதைகள் எழுதுவது, கட்டுரை வரைவது என்று அதில் இருந்த எல்லாவிதமான பணிகளிலும் தன்னை தான் ஈடுபடுத்தி கொண்டார். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பேரிலே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து அவருடைய நிறுவனத்தையும் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் முடக்கிவிட்டது. இந்த நிலையில் பாரதி அவர்களுக்கும் பிடி உத்தரவு வழங்கப்பட்ட நிலையில் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு பாரதியார் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் இங்கே செய்யப்படும் பிரச்சாரம் தடைபட்டு போகும் என்று நினைத்து பிரச்சாரம் தொடர்ந்து நடக்க வேண்டி பெரும் கட்டுப்பாடுகளையும் மீறி, காவல் கட்டுப்பாடுகளை மீறி தம் மதிநுட்பத்தால் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரிக்கு சென்று சேர்ந்தார். அப்போது பாண்டிச்சேரி நகரம் பிரெஞ்சு ஆளுகைக்கு உட்பட்டிருந்ததாலே ஆங்கிலேயர்களுடைய பிடி உத்தரவு அங்கு செல்லுபடியாகவில்லை. அங்கே தொடர்ந்து பத்தாண்டு காலம் வசித்தார். இவர் வாழ்க்கையிலே மிகவும் அமைதியான காலங்களாக அதை நாம் கொள்ளலாம். அப்போதுதான் இவருக்கு லாலா லஜபதி ராய், அரவிந்தோ கோஷ், வவேசு ஐயர் போன்றவர்களோடு பழக்கமும் ஏற்பட்டது. அந்த பத்தாண்டுகளில்தான் வேதங்கள், வேத பாஷ்யம், உபனிஷதுகள், அவற்றின் பொருள், அர்த்தசாத்திரம் முதலிய பல்வேறு பாரத தேசத்தின் பண்டைய ஞான பண்டங்களாக இருந்த நூல்களையெல்லாம் வாசித்தார். அவற்றை குறித்து தமிழிலும் ஆங்கிலத்திலும் பல நூறு கட்டுரைகளும் எழுதினார். பாண்டிச்சேரியில் தங்கியிருந்த போதுதான் இவருடைய கற்பனை வளம் அதீதமாக பெருக்கெடுக்க பாஞ்சாலி சபதம் என்ற மாபெரும் காப்பியத்தை எழுதி முடித்தார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இந்த தொகுப்புகளும் பாண்டிச்சேரியில் வசித்து வந்தபோதுதான் வெளியிடப்பட்டன.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு வாக்கிலே பாண்டிச்சேரியிலிருந்து புறப்பட்டு மீண்டும் ஆங்கிலேயர்கள் ஆட்சிகைக்கு உட்பட்ட கடலூர் பகுதியிலே இவர் பிரவேசித்த போது அங்கேயே கைது செய்யப்பட்டார். கடலூர் சிறையில் கடுங்காவலில் இவர் மூன்று மாதங்கள் மிகவும் கடுமையான நிலையிலே கடுங்காவல் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். அந்த தண்டனையின் காலத்தில்தான் இவருடைய உடல் நிலையும் மோசமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முப்பதுகளிலே ஆங்கிலேயர்கள் அரசியலிலே கலகம் விளைவிப்பவர்களாக அறிவித்து பிடிவாரண்ட் மூலமாக கைது செய்யப்பட்ட கைதிகள் மிகவும் மோசமான நிலையில் நடத்தப்பட்டதும், அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் கூட சிறையிலே வழங்கப்படாததும், உணவு முதலியவைகள் கூட அவர்களுக்கு சரியாக கொடுக்கப்படாததுமாய் இருந்த சூழ்நிலை. இதனால் சுப்பிரமணிய பாரதி அவர்களுடைய உடல்நிலை நலிவடைந்து போனது. அதைத் தொடர்ந்து அன்னி பெசன்ட் அம்மையார் மற்றும் sir C P Ramaswamy Iyer அவர்களுடைய அழுத்தத்தினாலே வேறு வழியில்லாமல் ஆங்கிலேய ஏகாதிபத்தியம் அவருடைய விடுதலையை உறுதி செய்தது. விடுதலையாகி வந்த திரு பாரதியார் சென்னையிலே திருவல்லிக்கேணி பகுதியில் வசித்து வந்தார். அப்போதும் கூட அவர் சுதந்திரமாக நடமாடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. நிறைவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் பேரில் இருந்த இந்த தடையும் நீக்கப்பட்ட பிறகு ஈரோடு நகரத்தில் கருங்கல்பாளையம் என்ற பகுதியில் இயங்கி வந்த நூலகம் ஒன்றில் இவருடைய நிறைவான இறுதி உரை நடைபெற்றது. மனித வாழ்வின் அமரத்துவம் பற்றி பேசினான் மரணமில்லா பெருமையுடைய இந்த தமிழ் கவிஞன். இவருடைய அந்த பேச்சிற்கு பிறகு மீண்டும் திருவல்லிக்கேணிக்கு வந்து இவருடைய வாசம் தொடர்ந்தது. விதிவசத்தால் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் யானை லாவண்யா என்ற பெயருடைய அந்த யானைக்கு ஒரு நாள் இவர் வாழைப்பழமும் தேங்காயும் வாடிக்கையாக வழங்குவது போலே வாங்கி ஊட்டிவிட்டு கொண்டிருந்த போது அந்த யானை தன்னுடைய நிலை இழந்து இவரை கீழே உந்தித் தள்ளியது. இதற்கு முன்பாகவே சிறைவாசத்தாலும் கடுங்காவல் தண்டனையினாலும் உடல் நலிவுற்றிருந்த திரு சுப்பிரமணிய பாரதியார் அவருக்கு இந்த விபத்து இன்னும் அவர் உடல்நிலையை நலிவடையச் செய்தது. சிறிது காலம் சில மாதங்கள் மரணத்தை எதிர்த்து போராடி வீரமரணமடைந்தார் என்றே சொல்லும்படியாய் அமைந்தது இவருடைய நிறைவான நாட்கள். இத்தனை புகழ்பெற்ற அமரத்துவம் வாய்ந்த தமிழ்க்கவிஞனுடைய இறுதி ஊர்வலத்திலே பதினான்கு பேர்கள்தான் கலந்து கொண்டார்கள் என்பது வரலாற்றிலே சோகமான ஒரு செய்தியாய் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயினும் பாரதியினுடைய எழுத்து இன்றும் பல லட்சம் மக்களை உயிர்ப்போடு இருக்கச் செய்வதிலே பெரும் மருந்தாக இருக்கிறது. மனம் சோர்வடைந்திருக்கும் போதும் என்ன ஓட்டங்கள் சீராக இல்லாத காலத்திலும் பல்சுவை கவிஞனான பாரதியினுடைய பாடல்களை எடுத்து வாசித்தால் நம் உள்ளத்தினுள்ளே ஒரு தெளிவு பிறக்கும் என்பது உறுதி.
தெய்வ பக்தி பாடல்கள், சுதந்திர இந்தியாவில் சுதந்திர வேட்கை குறித்த பாடல்கள், குயில் பாட்டு, இயற்கை வர்ணனை, வேதபாகங்களை தமிழில் பாடுவது, இந்திய கலாச்சார மரபின் சிறப்புகளை பாடுவது, மகாபாரதத்தின் மிக முக்கிய பகுதியான பாஞ்சாலி சபதம் என்ற அந்த காப்பியம், இன்னும் எண்ணிலடங்கா கட்டுரைகள் ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல்மொழி புலமை பெற்ற பாரதியினுடைய அந்த எழுத்துக்கள் காலம் உள்ள வரையிலும் நிச்சயம் இருக்கும். சூரிய சந்திரர்கள் இருக்கும் வரையிலும் அமரத்துவம் பெற்றதாய் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவருடைய நினைவை போற்றும் விதமாக இந்திய பாராளுமன்றத்திலேயே இவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. தில்லி முதலான பல நகரங்களிலும் முக்கிய வீதிகளுக்கு இவருடைய பெயரை இட்டு இவருடைய பெருமை நினைவில் கொள்ளப்படுகிறது. இத்தனை சிறப்பிற்கும் ஆளான அமரக்கவி சுப்பிரமணிய பாரதியார் அவருடைய நினைவை இன்றைய தினம் நாம் சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.